நீ எத்தனை தடவை முருகான்னு கூப்பிட்டு இருக்க? ஆனா இன்று நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்க போறேன். முருகன் உன் கோவிலில் தானே இருக்கான், அல்லது உன் உள்ளத்துல இருக்கானா? இந்த இருபது நிமிடம் கவனமா கேளு. இந்த வீடியோ முடிஞ்சப்புறம் நீ உன்னையே புதுசா பார்க்க போற. முதல் விஷயம், கஷ்டம் வந்தா நீ என்ன பண்ற? வாழ்க்கை அடிச்சா நீ உடைஞ்சிடுறியா, அல்லது உள்ள இருந்து ஒரு குரல் சொல்றதா, இதுவும் கடந்து போகும்னு? அந்த குரல் தான் முருகன். முருகன் வானத்திலிருந்து இறங்க மாட்டான், அவன் உன் உள்ளத்திலிருந்து எழுப்புவான். நீ முழுக்க விழுந்து போன நேரத்துல கூட மீண்டும் எழுந்து நிக்கணும்ன்ற ஆசை உனக்குள் வந்திருக்கா? அப்படின்னா முருகன் உன்னோட இருக்கான். இரண்டாவது விஷயம், பயம். உனக்கு பயம் இல்லாத நாள் இருக்கா? இல்ல. ஆனா பயம் இருந்தாலும் நீ முயற்சி பண்றியா? தோல்வி வரலாம் என்று தெரிஞ்சும் ஒரு அடி முன்னே போறியா? அது சாதாரண தைரியம் இல்ல, அது உன் உள்ளத்துல இருக்கிற வேல். வேல் என்னன்னா ஆயுதம் மட்டும் இல்ல, அது அறிவு, அது தெளிவு, அது துணிவு. நீ பயத்தை வெல்ல முயற்சி பண்ற ஒவ்வொரு நொடியும் முருகன் உன்னோட நடக்கிறான். மூன்றாவது விஷயம், யாரும் பார்க்காத நேரம். யாரும் இல்லாத போது நீ தவறு பண்ணலாம். ஆனா உன் மனசு சும்மா விடுதா? உள்ளே ஒரு சத்தம் கேக்குதா, இது சரியில்லை? அதுதான் முருகன். முருகன் என்றால் ஒழுக்கம். அவன் கோவிலில் தீபம் எரிய வைப்பவன் இல்ல, உன் மனசுல நீதியை எரிய வைப்பவன். நான்காவது விஷயம், உன் கோபம். நீ கோபப்படுறியா? கண்டிப்பா. ஆனா அந்த கோபம் யாருக்காக? சுயநலத்துக்காகவா அல்லது அநியாயத்துக்கு எதிராகவா? அநியாயம் நடந்தா உனக்கு உள்ளே எரிச்சல் வந்தா அது உன் அக்னி. அதுதான் முருகனின் சக்தி. முருகன் அமைதியானவன் மட்டுமில்ல, அவன் நீதிக்காக போராடுறவன். ஐந்தாவது விஷயம், நீ பிறருக்கு உதவுறியா? உனக்கு எதுவும் இல்லாத நேரத்துல கூட யாராவது கஷ்டப்பட்டா உனக்கு வருத்தமா இருக்கு, அவரை உதவணும்னு தோணுதா? அந்த கருணை தான் முருகன். முருகன் அருளின் வடிவம். அவன் கையில் வேல் இருந்தாலும் இதயத்தில் கருணைதான். ஆறாவது விஷயம், தோல்வி. நீ எத்தனை தடவை தோற்றிருக்க நினைச்சு பாரு. அந்த தோல்விக்கு பிறகும் நீ வாழற, அதுவே பெரிய அதிசயம். நீ முழுக்க கைவிட்டுடலான்னு தோணிய நேரம் இருந்திருக்கும். ஆனா நீ கைவிடல. அது நீ இல்ல, அது உன் உள்ளத்துல இருக்கிற சக்தி. அதுதான் முருகன். ஏழாவது விஷயம், நீ ஒவ்வொரு காலையிலும் எழுந்து போராடுற. யாருக்காக? குடும்பத்துக்காக, உன் கனவுக்காக, உன் எதிர்காலத்துக்காக. அந்த பொறுப்பு உணர்வு அது தெய்வீகமானது. முருகன் என்றால் பொறுப்பு. அவன் தந்தைக்கு துணை நின்றவன், அவன் சகோதரனுக்கு ஆதரவானவன். நீயும் உன் குடும்பத்துக்கு அப்படித்தான் இருந்தா.